காலங்கள் எங்கும் சோலைகள் மலர்ந்து காய்கனியாகும் நமக்கென வளர்ந்து நாளை நமதே.
நாளை நமதியே, இந்த நாளும் நமதே.
வாழ்க்கை பூந்தோட்டம் மூன்று தமிழும்
அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது. நாளை நமதே, அந்த நாளும் நமதே.
வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தம்பி.
கடவுள்
நாளை நமதே, இந்த நாடும் நமதே.
அண்ணா, இளவரசர்கள் இருவருமாக சேர்ந்து தாயகம் திரும்பி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பப்புனு காணும். ஆண்டா
அதை பாருங்கள் இளவரசர்களே.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
ராஜா
பையா.
தன்னளவற்றது தாயில் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
இல்ல கொஞ்சம் கீழே இறங்குனா, இன்னும் கொஞ்சம் செல்லு கீழே இறங்கு.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. பொறுமையில் இறைத்த பூமியும் உண்டு, பூமியும் என்றும் தாய் மனம் உண்டு. கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
மச்சான் காலாண்ட இது வச்சு சப்பல் வச்சுக்கோ. அப்பதான்
வாழ்க வாழ்க வாழ்க.
சப்பல் வச்சுக்கோ, சப்பல் வச்சுக்கோ.
வாங்க, நீங்க வெளிநாட்டுல வந்தீங்களா?
உண்மைதான்.
ஆ
அயல்நாட்டிற்கு சென்று பட்ட படிப்புகளை முடித்துவிட்டு நான் மட்டும் தாயகம் திரும்புகின்ற
ஆ
கால் மேல போட வேக்கடா.
சமயத்திலே என்னுடைய தம்பியும் வர வேண்டும் என்று என்னுடைய அன்னையும் தந்தையும் கடிதம் எழுதிய கூறினார்கள்.
ஆ ஆ ஆ
ஆகையால் நாங்கள் இருவருமே ஒன்றாக ஓடி வந்தோம்.
ஆ
என்னுடைய பட்டப்படிப்போ முடிந்துவிட்டது.
ஆ
என்னுடைய தம்பியின் பட்டப்படிப்போ இன்னும் முடியவில்லை.
ஆ.
ஆனால் என்னுடைய தந்தை அவசரமாக அழைத்த காரணத்தால் ஓடி வந்தோம்.
உனக்கு நல்லா படிக்க தெரியுமா?
படிக்க தெரியுமே சத்தியமாக.
சத்தியமாவா? ஓ
இந்த கேள்வி யாரு? இதுக்காடா ராஜ பணத்தை எல்லாம் லட்ச லட்சமா கோடி கோடியா கொட்டி கொடுத்து
ஆ
அணி வாட்டி போடுவா.
அயல்நாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறாரு.
என்னடா நிச்சயமாக.
இங்க வாங்க, நல்லா படிக்க தெரியும் தானே? திருக்குறள் எழுதினது யாரு?
ஏய், திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர்.
ஓ அப்படியே போல.
என்னடா
என்ன புள்ளிய படிக்க வச்சுக்கிறா?
என்னடா மடையா?
என்ன படி ஆ ஓ ஏங்க படிக்கல?
ஏண்டா வெளிநாட்டு போய் படிக்கலையா? ஏடா பாய் லட்ச லட்சமா பணங்க கொட்டி வச்சுக்கிறா.
எங்க ஊர் சுத்தி வந்துக்கிறாரு பழகுதுங்க. அப்ப ஓ
ஏய், எதற்காக நான் அந்த மாதிரி சொல்றேன்?
திருக்குறள் எழுதினது யாரு?
திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர்.
கவினா அப்படியோ கவினா கவினா
அது கிடையாது. திருக்குறள் எழுதி திருவள்ளுவர் கிடையாது.
திருவள்ளுவர் கிடையாது.
இப்படி தூங்கோடா.
ஆமா, யார் எழுதியா?
யாரு?
பாலக்காட்டு குஞ்சுமணி.
ஏய் மண்ணில் தூக்குவா.
திருவள்ளுவர்.
வாங்க, ஒரு குறள் சொல்லி பார்க்கலாம்.
என்னடா ஒரு குறள்.
ஆ ஆ ஆ.
முதல் குறள், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஐயோயோ, தப்பு தப்பா சொல்றாருங்க.
ஏண்டா
ஏய், இது
ஐயோ, தப்பு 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 எல்லாமே தப்பு.
ஏண்டா டேய்,
ஓ
திருக்குறள்.
எவ்வளவு நாள் போய் வருஷ கணக்குல இருந்து படிச்சுட்டு வர்றாரு, அவர் சொல்றது தப்புன்ற.
இங்க வாங்க,
அப்ப அவர் சொல்றது தப்புன்னா வேற ஏது உண்மை?
என்னடா
நான் சொல்றேன் பேர் என்ன குறள் சொன்னேன்?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஏய், அப்படி வராது. அது அகர முதல எழுத்தெல்லாம் தகர பலகையில் எழுதுக. ரெண்டாவது குறள் சொல்லு.
இரண்டாவது குறள், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
ஆ ஏய் ஆ ஆ. அதுவும் அப்படி கிடையாது.
கிடையாது.
செல்வத்தில் செல்வம் திருமதி செல்வம் மீண்டும் கலைஞர் டிவியில் போடப்படும்.
அடுத்த குறள், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
ஆ ஆ. அது அப்படி கிடையாது. கற்க கசட கண்டக்டர் பிகிலூத பஸ் நிற்க அதற்கு தக.
அடுத்த குறள், ஏய் என் சின்ன பிள்ளைடா, செல்ல பிள்ளைடா.
என்னடா நீ ஒரு குரல் சொல்ல, நீ தானே வெளிநாட்டு போய் வந்தா, வெளிநாட்டு போய் வந்த.
என்னது? தீனால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாது, நாவினால் சுட்டவடு.
ஏய் ஆ மச்சான் இங்க வா, இங்க. இந்த குரல் அப்படி கிடையாது. தீனால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் நக்கப்படும். என்ன?
அது கிடையாது. திருக்குறள் நான் சொன்னது தான்டா.
ஆ ஆ ஆ
யாருக்கு திருக்குறள் சொல்லு. ஒழுக்கம் விழுப்பம், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஆ ஆ. நீ வேணா, நீ தப்பு தப்பா சொல்ற, நீ வாங்க, நீ கேளு, நீ தான் கரெக்டா சொல்ற, கேளு.
யாரா?
அடக்கம் அமரல் ஒய்க்கும், அடங்காமை ஆறிரல் ஒய்த்து விடும்.
ஆ. அடக்கம் அமரல் உய்க்கும் அடங்காத்து அன்றாயிரம் கீக்கும்.
நீ கூறியது அத்தனையுமே தவறு.
ஏ நான் சொன்னதான் கரெக்ட். என் ஊர்ல நான் தான் பெரிய படிப்பு,
யாரு
நீதான்
என் ஊர்ல நான் தான் பெரிய படிப்பு.
அப்படின்னாங்க படிச்சுக்கிறீங்க?
பாலாடி என்ன
பால்வாடி விட்டு பள்ளிக்கூடம் பக்கமே நீ போல, ஒரு பெரிய படிப்பு இளவரசு.
அதான் பெரிய படிப்பு.
இருந்தாலும் அண்ணா, இளவரசர்கள் இருவரையுமே அதி விரைவாக அழைப்பு கொடுத்து அழைத்து விட்டீர்கள்.
அப்பா.
இருவருமே வந்து விட்டார்கள். என்ன செய்தி என்று உரைத்தால்
அப்பா, என்ன காரணத்திற்காக என்னையும் தம்பியும் அதை விரைவாக அழைத்தீர்கள்?
டேய் இப்படி வாடா கவினா. டேய் கவினா
என்னவாக அழைத்த
என்னுடைய படிப்போ முடிந்து விட்டது, என்னை அழைத்திருக்கலாம்.
பவினா, டேய் ஏய் பவினா, இப்படி வாடா.
ஆனால் தம்பியின் படிப்பை பாதியிலே நிறுத்திவிட்டு இருவருமே ஓடி வர வேண்டும் என்ற காரணம் என்ன?
ஏய்
ராஜா, என்ன காரணம் தெரிகிறதா? எனக்கோ வயதாகி விட்டது.
அப்படியா?
வீடு போபோ என்பது காடு என்னை மாமா என்று வர.
சாவ போறாரு உங்க அப்பா.
அட பாவி டேய், என் நாட்டிற்காக எவ்வளவு பாடுபட்டவர், நாட்டு மக்களை அனைவரையுமே கண் போல பாவிக்கக்கூடியவர்.
வயதாயிடுச்சு, வயதாயிடுச்சு.
அவர் போயிட்டாருன்னா மக்களை காப்பாத்துறது யாருதான்?
ஐயோ வயசாயிடுச்சுங்க.
அப்படி தெளிவா சொல்றான்.
வயதாகி விட்டது.
ஆமா.
இந்த நாட்டின் பொறுப்பை யாராலும் ஏற்க முடியவில்லை.
ஆகையா
மணிமுடி சுட்டி வீரவன் கரத்தில் ஏந்தி இந்த சத்தியமணி நாட்டை நீ தான் ஆட்சி செய்ய வேண்டும்.
மணியா, இப்படி வாடா. வா.
அதுதான் என்னுடைய ஆசை.
அப்பா, நான் ஆட்சி செய்ய வேண்டுமா? உங்களுடைய மணிமுடி தரித்து கரத்திலே செங்கோல் ஏந்தி நான் ஆட்சி செய்ய வேண்டுமானால் நான் தற்போது தான் தாயகம் திரும்பியிருக்கிறேன். என்னுடைய தாயகத்தை பற்றியும் தாய் நாட்டை பற்றியும் தாய் மக்களை பற்றியும் ஒன்றுமே தெரியாமல் நான் எப்படி அப்பா அரசாட்சி செய்வது?
இப்படி படுக்க சொல்லு.
அண்ணா, தம்பி சொல்வதில் என்ன தவறு?
நான் பாத்துக்கிறேன்,
தம்பிக்கோ உடல்நிலை சரியில்லை என்று கூறிவிட்டார். ஆகையினால் நீங்களோ படிப்பை முடித்து விட்டீர்கள். நான் படிப்பை பாதியில் ஏன் நிறுத்தி வைத்து வந்துவிட்டேன். ஆகையினால் யாருமே பார்த்தவுடன் கற்றுக்கொள்ள முடியாது.
வாடா மணியா,
இந்த நாட்டில் யார் யார் எப்படி இருக்கிறார் என்று நாட்டு வளத்திற்கு சென்று நாட்டு மக்களை புரிந்து அறிந்து நீங்களே மணிமுடியை சொல்லுங்கள்.
வா. போடு போடு, டக்குன்னு போடு. கேமரா
அப்படியாகட்டும். என்னுடைய தம்பி உரைத்த பிரகாரம் உங்களை விருப்பப்படி நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இந்த மணிமுடி யாருடைய கரத்தால் எனக்கு சூட்டப் போகிறீர்கள்?
யாருடைய கரத்தால்? இதோ அமைச்சர்,
காலேரா டேய்.
அமைச்சர்
இவருடைய கரத்தினால் தான் உனக்கு மணிமுடி சூட்ட போகிறேன்.
என்னுடைய கரத்தால்.
அப்பா, இவன் யார்? இவன் ஒருவேளை உணவிற்கு கூட வழி இல்லாமல் பஞ்சம் பிழைக்க ஓடி வந்தவன். நான் காலால் இடக்கூடிய வேலையை இவன் கரத்தால் செய்யக்கூடியவன். இட்ட செருப்புக்கு சமமானவன். இவனுடைய கரத்தால் எனக்கு மணிமுடி சுட்டு விழவா? அப்பேற்பட்ட மணிமுடி சுட்டு விழவா எனக்கு தேவையில்லை. தற்போது நான் புறப்படுகின்றேன்.
அண்ணா, அண்ணனை எதுக்கு பாத்துருக்கீங்க? அண்ணன் சொன்னது
பாத்தியா, அவருக்கு என்னை பத்தி தெரியாது. சின்ன தம்பி என்னை பத்தி அனைவருமே அனைத்துமே அறிந்தவர். நல்லதான வார்த்தை சொல்லுவார்.
நான் சொல்றேன். அப்பா, அண்ணன் சொன்னது என்ன தவறு? இவர் யார்? நம் வீட்டு வேலைக்காரன். யார் யார் எங்கெங்க இருக்கணுமோ அங்கங்க தான் இருக்கணும். நம்ம அம்மா கையால மணிமுடி சுட்ட சொன்னா கூட ஒரு நியாயம் இருக்குது. ஆனா ஒரு வேலைக்காரன் கையால மணிமுடி சுட்டுறதா அது முடியாதுப்பா.
என் பிள்ளை சரியாதாங்க சொன்னான். ஆகட்டும்.
அப்பா, நீங்க சொல்றது முடியாதுப்பா.
முடியாதா?
மணிமுடி சூட்டக்கூடாது.
ஏன்?
வேண்டாங்க.
என்னுடைய கரத்தால் மணிமகுடத்தை சூட்டக்கூடாது.
சரி விடு.
சூட்டக்கூடாது.
அதானா? பரவாயில்ல ஐயா.
அமைச்சரே, ஏதோ சின்ன சிறிய பிள்ளைகள் தெரியாமல் அறியாமல் புரியாமல் ஏதோ பேசிவிட்டார்கள்.
பிள்ளைகள்
அதை பெருசாக எடுக்க கூடாது.
பேசிவிட்டார்கள். நான் அதை மனசார நினைக்கவே மாட்டேன்.
அதான் சொல்றேன் ராஜா, என்னுடைய கரத்தினாலே உனக்கு மணிமுடி சொல்றேன்.
ராஜா வா. அப்படியே ஆகட்டும்.
அவரு
வா அம்மா, நீங்கள் இருவருமே என்னை ஆசீர்வாதம் செய்ய வேண்டும்.
வாழ்க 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 வாழ்க.
அப்படியாகட்டும்.
எழுதுறப்பா.
வா
அப்பா, அம்மா, இதை பார்த்தா உடைய படிப்பை பாதியே நிறுத்தி வைத்து வந்துவிட்டேன். ஆகையினால் உடைய படிப்பை முடித்து விட்டு நான் திரும்பவும் தாயகம் வருகின்றேன். நான் புறப்படட்டுமா?
ஆகட்டப்பா.
அண்ணா, நான் சென்று விடுறேன்டா.
தம்பி, சென்று சீக்கிரமாக புறப்பட்டு வா.
ஆகட்டுமே.
அப்படியாகட்டும், நீ புறப்பட்டு வா.
தளபதியாரு, என் மீது கோபமா?
இளவரசர், தங்கள் மீது எனக்கு கோபம் என்பது வருமா?
கோபம் இல்லை என்றால் சரிதான்.